இப்போ நம்ம நிற்கிறது மெதூர் சைட்டு. இந்த மெதூர் சைட்டில் இன்றைக்கி வந்து ஒரு பியூட்டிஃபுல் லேடின்னு நம்ம சொல்லலாம். மேடமை ஃபஸ்ட் கிளாஸாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மஞ்சுளா madam, senior executive director. Madam வந்து இந்த சைட்டை பற்றி ஒரு 2 நிமிஷம் நமக்காக பேசுவாங்க. மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். இது வந்து பொன்னேரினாலே பொன் கொழிக்கும் பூமின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பயங்கர டெவலப் ஆயிட்டு இருக்கு. எதுக்குன்னா இது கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா 32 கோடிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க பணம், இந்த வீடு இங்கே வந்து நல்லா டெவலப் பண்ணுறதுக்காக. அது மட்டும் இல்லை, மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் ஆன் ரோட் சைட் போட்டிருக்கோம். இப்போ வாங்குறவங்கெல்லாம் லக்குன்னு சொல்லலாம். எப்படி ஓஎம்ஆர்லாம் நல்லா டெவலப் ஆச்சோ அந்த மாதிரி பொன்னேரி டெவலப் ஆக போகுது. அதை பேஸ் பண்ணி தான் நாங்களும் போட்டிருக்கோம். ஆன் ரோடு சைட் ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா. அருமையாக எனக்கு ஒரு கிரவுண்டு வாங்கி போட்டிங்கன்னா இன்னும் ஒரு 10 வருஷத்தில் 1 கோடி ஆகிடும். நீங்கள் உடனே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தண்ணி பாருங்கள், இப்போ தான் நாங்கள் பார்த்தோம். தண்ணி நல்லா ஸ்வீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. தண்ணி ஸ்வீட்டாக நல்லா இயற்கையாக இருக்குது. ஏற்கனவே நாங்கள் ஒரு சைட் போட்டோம், அது எல்லாமே சேல் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இதை வந்து கண்டினியூ பண்ணியிருக்கோம். வாய்ப்பு நல்லா இருக்குது உங்களுக்கு.
Thank you madam.
வாங்குங்க.
ரொம்ப நன்றி மேடம்.
ரயில்வே ஸ்டேஷன் வந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸில்.
2.5 கிலோமீட்டரில் இருக்குது.
ஆமாம்.
ரொம்ப ஷார்ட்டு டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால சீக்கிரமாக க்ரோத் ஆகும். அப்ரிசியேஷன் நிறைய இருக்குது. மேடம் வணக்கம் மேடம். எப்படி மேடம் இருக்குது சைட்டு?
வணக்கம் சார். சூப்பராக இருக்குது சார் நம்ம சைட்டு. நம்ம தணிகைனாலே பொன் கொழிக்கும் இடம் தான் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பொன்னேரியில் பொக்கிஷம் மாதிரி ஒரு இடம் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து வாங்குங்க. ஸோ என்னோட கிளைண்ட்டும் வந்திருக்காங்க. ஆல்ரெடி புக் பண்ணிட்டோம் நாங்கள். ஸோ இன்னொருத்தர் கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து வாங்குங்க. சூப்பரான place sir.
Thank you madam. Thank you so much. வாங்க, thank you. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2 மார்க்கெட்டிங் மேனேஜர்ஸ் பேசுனதை கேட்டிருப்பீங்க. ஸோ ரொம்ப மோஸ்ட் சீனியர்ஸ் அவங்க 2 பேரும் சூப்பராக நம்ம ஆஃபீஸில் இன்றைக்கி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த டைமில் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஓஎம்ஆருங்க. அதாவது ஓஎம்ஆர் எப்படி உங்களுக்கு காடாக இருந்த இடங்கள்லாம் இன்றைக்கி ஒரு பெரிய இன்றைக்கி ஒரு ஃபாரின் ஸ்டைலில் டெவலப்மெண்ட் ஆகிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். IT company நிறைய. அந்த மாதிரி இந்த சைட்லேயும் நிறைய IT companies எடுத்துகிட்டு வராங்க. மகேந்திரா வேர்ல்டு சிட்டி ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ அதானியோட போர்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6000 ஏக்கரில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு. பொன்னேரிக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்க. பொன்னேரியிலேருந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு 5 to 5 or 10 மினிட்ஸ்க்குள்ளே இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஸோ மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 100-150 மீட்டர் கூட இருக்காது. அந்த மாதிரியான ஒரு டிடிசிபி ரெரா வில்லா பிளாட்ஸை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கேட்டட் கம்யூனிட்டியாக இதுக்கு முன்னாடி ஒரு சைட்டை ஆரம்பித்து அந்த இடம் வெறும் 897 ரூபான்னு நம்ம போட்டு சோல்ட் அவுட் பண்ணோம். அதுக்கு முன்னாடியே இந்த இடம் வர்றதுனால ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. 30 அடி ரோடு இருக்குது, 23 அடி ரோடு இருக்குது, 20 அடி ரோடு இருக்குது. சைட்டுக்குள்ளே நாங்கள் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி வச்சுருக்கோம். இபி கனெக்ஷன் பண்ணின்னு இருக்கிறோம். பெரிய பெரிய தார் ரோடு போட்டிருக்கோம். ஸோ எல்லா விதமான டெவலப்மெண்ட்ஸும் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு. சைட்டை சுற்றி எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குங்க வீடு.
நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு மன அமைதியோட ஒரு இடத்த நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு அப்படின்றத விட உங்களுக்கே இந்த இடம் பிரயோஜனப்படும். காரணம் நீங்களே இங்கே வீடு கட்டிக்கிட்டு வரலாம். பொன்னேரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. பொன்னேரியில் இல்லாத விஷயங்களே கிடையாது. நிறைய கடைங்க இருக்குது, பெரிய பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, சினிமா தேட்டர் இருக்குது. நீங்கள் பீச்சுக்கு போகணுன்னா கூட இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பழவேற்காடு பீச் போயிடலாம். அந்த இடத்துல உங்களுக்கு போட்டிங் இருக்குது. என்னங்க வேணும்? இந்த இடத்துல இல்லாத விஷயங்களே கிடையாதுங்க. நீங்கள் இந்த இடத்த வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பேங்க் லோன் மூலிமா இதை ஈஸியாக நீங்கள் வாங்கிடலாங்க. வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் மாதம் ஒரு 25,000 ரூபா சேலரி வாங்கினாலே போதும். நீங்கள் கையில் ஒரு 1.5 லட்ச ரூபா, நீங்கள் கையில் ஒரு 2 லட்ச ரூபா ரெடி பண்ணாலே போதுங்க. இதில் நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆஃப் கிரவுண்டு சூப்பராக நீங்கள் ரெடி பண்ணி தாராளமாக நீங்கள் இதில் வாங்கிக்கலாம். நிறைய பேர் இப்போ 10 பேர் இடம் பார்க்க வராங்க அப்படின்னா அதில் இன்றைக்கி 7 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் லோனில் தான் எங்கள் நிறுவனத்தில் வாங்கிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி.